மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் ஆற்றில் குளிக்க இருபத்தி ஏழாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாதையனிடம் கேட்கலாம். மாதையன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், தென்மேற்கு பருவமழை மீண்டும் துவங்கியதனால கேரளா, வயநாடு, தமிழக பகுதியிலும் கொட்டி தீர்த்த இரண்டு நாட்களாகவே கனமழையின் காரணமாக இரண்டு நாட்களாகவே ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று மாலை வினாடிக்கு இருபத்தி நாலாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக அதிகரித்து முப்பதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. தமிழக எல்லையான பிலிகுண்டு, அஞ்செட்டி, கேரெட்டி, நாட்ராப்பாளையம் பகுதியிலும் நேற்று இரவு முதலே கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது ஒகேனக்கல் பகுதியில் ஒரு வாரமாகவே வறண்டு போயிருந்த நிலையில தற்போது மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சினி அருவி, மெயின் அருவி, ஐவர்பாணி பகுதியில தொடர்ந்து ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். தொடர்ந்து தமிழக பகுதியில இன்றும் கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் ஆற்றில் குளிக்கிறதுக்கு இருபத்தி ஏழாவது நாளாக தடை விதித்துள்ளது. தொடர்ந்து இன்று கனமழை பெய்து வந்தால் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வந்து மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் பாதுகாப்பு கருதி பரிசல் இயக்கிறதுக்கும் தடை விதிக்க வாய்ப்புள்ளது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேலும் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை பெய்தால் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மாதையன். கேட்கலாம்.